சிங்கப்பெண்ணே! கையடக்க தொலைபேசியில் வைத்த அலாரம் விழித்துக் கொள்வதற்கு முன்பதாகவே விழித்துக் கொண்ட சைலி தனது வழக்கமான பணிகளை ஆரம்பித்து விட்டாள். நேர வரையறைக்குள் பணிகளை முடிக்க வேண்டிய தேவை அவளை துரத்தி கொண்டிருக்க பரபரப்புடன் செயற்பட்டு கொண்டிருந்தாள். கணவன் நல்ல உத்தியோகத்தில் இருப்பதன் காரணமாக வாழ்க்கை வண்டி சாதாரணமாக ஓடிக்கொண்டிருந்தது. சைலி வேலைக்கு செல்வதில்லை. வேலைக்கு சென்று குடும்பத்தை பார்க்க வேண்டிய தேவையை யாரும் அவளிடமிருந்து எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனாலும் அவளின் இலட்சியம் நோக்கிய பயணம் இன்னமும் முடியவில்லையே என்ற நினைப்பு எப்போதும் அவளை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. கணவன், மூன்று பிள்ளைகள் என திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட குடும்பத்தில் எல்லாம் அவளுக்கு கிடைத்தாலும் அவளை பொறுத்த மட்டில் ஏதோ ஒன்று குறைவதாக உணர்வதால் தினசரி வாழ்க்கையின் ஒவ்வொரு மணித்துளிகளும் மன உளைச்சலுடன் தான் கரைந்து கொண்டிருக்கின்றது. குறித்த நேரத்தினுள் பம்பரம் போல சுற்றி சுழன்று தன் பணிகளை பூர்த்தி செய்தாள். பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பிய பின் கணவனையும் அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்துவிட்டு வாசற்கதவை தாளிட்டு வீட்டினுள்ளே நுழைந்தாள். அடுத்து ஆடைகளை துவைப்பதற்காக குளியல் அறைக்கு சென்றவளுக்கு மனநிலை போன்று இன்று உடல்நிலையும் வெகுவாக களைத்து போயிருப்பதாக உணர்ந்தாள். சற்று நேரம் படுக்கையில் உடலை சரித்து எழுந்தால் நன்றாக இருக்கும் என நினைத்தவள் கட்டிலில் தன்னை சாய்த்து கொண்டாள். காலை பொழுது பரபரப்பாக காணப்படுவதால் தன்னை மறந்து செயற்படுவாள். ஆனால் மதியம் பிள்ளைகள் பாடசாலையில் இருந்து திரும்பும் வரை தனிமை அவளை ஆக்கிரமித்து ஓய்வு கொடுத்திருந்தாலும் அந்த தனிமைதான் அவளை பாடாய்படுத்துகின்றது. வருடங்கள் பல கரைந்தும் அவளின் முற்றுப்புள்ளி வைக்கப்படாத இலக்கை சுற்றி சுற்றியே அவளின் நினைவலைகள் எப்போதும் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அவளுக்கு பதினோராவது வயதில் அவளது அப்பாவை காலன் தன்னுடன் கூட்டிச் சென்றதிலிருந்து ஆறு பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தை அம்மாவே கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நகர்த்தி வந்தாள். சைலி குடும்பத்தின் கடைசியாக பிறந்தவள். ஆசிரியர் எனும் நிலையை அடைய வேண்டும் என்பதே அவள் கல்வி பற்றி தெரிந்து கொண்ட கால கனவு, இலக்கு மற்றும் இலட்சியம் எல்லாம். அவளது கல்வி நடவடிக்கையின் முக்கிய கட்டமான தரம் பதினொன்று வகுப்பில் நுழைந்த சில மாதங்களில் சூரிய கதிர் எனும் பெயரில் யாழ் மண்ணில் பாரிய இராணுவ படை நகர்வு முன்னெடுக்கப்பட்டது. மக்கள் அகதிகளாக வீடு வாசல்களை விட்டு பாதுகாப்பான இடங்களை நோக்கி புலம்பெயர்ந்தார்கள். வன்னி மண் எல்லோரையும் போல அவளது குடும்பத்தையும் வரவேற்று வாழ்வளித்தது. அவள் வன்னி மண்ணில் கல்வியை தொடர்ந்து விசேட சாதாரண பரீட்சையின் போது அவளுக்கு அனுமதி அட்டை பெயர் பிழையாக அச்சிடப்பட்டு கிடைத்தது. யுத்த காலத்தில் வன்னி மண்ணிற்கும் ஏனைய இடங்களுக்கும் இடையில் தரைவழி தொடர்பும் தொடர்பாடல் தொடர்பும் துண்டிக்கப்பட்டிருந்தமையினால் அவள் பெயர் மாற்றத்தை சீர் செய்ய பரீட்சை திணைக்களத்தை தொடர்பு கொள்ள கால அவகாசம் இருக்கவில்லை. இருப்பினும் அவளது ஆர்வத்துக்கு ஆதரவளித்து கல்வி அதிகாரிகள் அவளை பரீட்சை எழுத அனுமதித்தார்கள். அவளும் எழுதினாள். யுத்தத்தின் கோரப்பிடியின் இறுக்கம் அதிகரிக்க அதிகரிக்க மக்கள் தமிழகத்திற்கும் இடம்பெயரத் தொடங்கினார்கள். அவளது குடும்பமும் தமிழகத்திற்கு செல்ல கப்பலேறியது. கடலில் கொஞ்ச தூரம் செல்வதற்கிடையில் இலங்கை கடற்படையினரால் அவர்களையும் வேறு சில குடும்பங்களையும் கைது செய்து ஊர்காவற்துறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். சிறிது காலத்தின் பின் உள்நாட்டில் அவர்கள் விரும்பிய இடங்களுக்கு அனுப்பி வைக்க அரசு தீர்மானித்தது. அவளது குடும்பத்திற்கு திருமலை பெரியம்மாவின் வீடு அடைக்கலம் கொடுத்தது. அவள் எழுதிய பரீட்சையின் பெறுபேறுகள் தொடர்பில் இன்று வரை எதுவுமே தெரியாது. இருப்பினும் படிப்பின் மீது அவள் கொண்ட காதல் பெரியம்மாவின் துணையுடன் பாடசாலை ஒன்றில் அனுமதி கிடைத்து மீண்டும் சாதாரண தரத்தில் கல்வி கற்றாள். உரிய வயதை தாண்டி பாடசாலை சென்றமையினால் சக மாணவர்களின் ஏளனமான பார்வை, கிண்டல்கள், கேளிக்கை பேச்சுக்களின் மத்தியில் படித்தாள். பாடசாலையின் முதல் மாணவியாக சித்தியும் அடைந்தாள். உயர்தர கல்வியை மகிழ்வுடனும் எதிர்பார்ப்புடனும் தொடங்கினாள். ஆனால் மூன்றே மூன்று மாதங்களில் இன்னுமொரு தடைக்கல் அவள் இலட்சிய பாதையில் விழுந்தது. சுவிஸில் இருந்த அவளது அண்ணாவின் ஆலோசனைப்படி மீண்டும் அவளது குடும்பம் தமிழகத்துக்கு செல்ல விசா பெற்று தமிழகத்திற்கு புலம்பெயர்ந்தார்கள். சில ஆண்டுகள் தமிழகத்திலேயே காலம் ஓடிக்கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டவள் மீண்டும் இலங்கைக்கு திரும்பினாள். இடையில் நின்ற கல்வியை தொடரும் அவளின் எண்ணம் மீண்டும் துளிர்விட்ட வேளை மகள், மகன் என பிள்ளைகள் பெற்று வளர்க்க வேண்டிய பொறுப்பும் அவளை சூழ சில வருடங்கள் அப்படியே ஓடியது. பிள்ளைகள் இருவரும் வளரத் தொடங்க கணவனின் கற்பித்தலில் வீட்டில் இருந்தவாறே உயர்தர கல்வியை கற்றுக்கொண்டிருந்தாள். அவ்வேளை மூன்றாவது மகனும் அவள் வயிற்றில் கருப்பெற்றான். அவனையும் சுமந்தவாறே பரீட்சையும் எழுதினாள். பரீட்சையின் இறுதி நாள் அவள் மூன்றாவது பிள்ளையின் பிரசவத்துக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மறுநாள் மூன்றாவது பிள்ளைக்கும் அம்மா ஆனாள். பரீட்சையில் சித்தி பெற்றாள். உயர்தரத்தை வர்த்தகத்துறையில் கற்ற போதிலும் குடும்பத்தை கவனித்தவாறே பட்டப்படிப்பை தொடர எண்ணி கலைத்துறையில் படித்து வெளிவாரி பட்டமும் பெற்றாள். ஆசிரியர் போட்டி பரீட்சையை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தாள். தனது இலக்கை நெருங்கிவிட்ட மகிழ்ச்சியில் நனைந்து போயிருந்தாள். அப்போது அரசாங்கம் அரச துறையில் உத்தியோகம் பெறுவோரின் உயர்ந்தபட்ச வயதெல்லையை முப்பத்தைந்தாக வரையறுத்து ஆசிரியர் போட்டி பரீட்சைக்கு விண்ணப்பம் கோரியிருந்தது.
எல்லா தகமைகளையும் பூர்த்தி செய்திருந்தும் அவளின் வயது முப்பத்தைந்தை தாண்டியதனால் பரீட்சைக்கு தகுதியற்றவளானாள். இரண்டு வாரங்கள் நடைப்பணமாகவே உலா வந்த போது கிடைத்த செய்தி மீண்டும் மனசிற்கு உற்சாகத்தை கொடுத்தது. பரீட்சைக்குரிய வயதெல்லை நாற்பதாக உயர்த்தப்பட்டதால் மகிழ்ச்சியுடன் விண்ணப்பித்து பரீட்சையும் எழுதினாள். திட்டத்திற்கு அப்பால் வினாத்தாள் இருந்த குற்றச்சாட்டில் மீள் பரீட்சை வைத்தார்கள். அதையும் எழுதினாள். பெறுபேறுகள் கிடைத்து நேர்முக பரீட்சைக்கும் சென்று வந்துவிட்டாள். ஆனாலும் அவள் மனம் இன்னமும் சாந்தியடையவில்லை. நேர்முக பரீட்சைக்கு அழைத்தவர்களில் குறித்த எண்ணிக்கையினரே நியமனத்தை பெறுவார்கள் என்பதுதான் அதற்கான காரணமாகும். கட்டிலில் படுத்திருந்தவள் வீட்டு செல்லப்பிராணி குரைக்கும் சத்தம் கேட்டு வெளியே வந்தாள். தபால்காரன் கையிலிருந்த கடித உரையை நீட்டினான். அதை வாங்கி பிரித்து பார்த்தாள். தபால்காரனுக்கு நன்றி சொல்லியவாறே வீட்டினுள் ஓடினாள். கையடக்க தொலைபேசியை எடுத்து கணவனின் இலக்கத்தை அழுத்துகின்றாள். தனக்கு ஆசிரியராக நியமனம் கிடைத்திருப்பதை சொல்வதற்காக.